ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே. தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை இருபது இருபதாவது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய ஆறாவது ஸ்லோகத்தினுடைய இரண்டாவது வரியை நாம இன்னைக்கு பயிற்சி பண்ண போறோம்.
புவனமோகனம் பூதி பூஷணம், புவன மோகனம் பூதி பூஷணம், புவன மோகனம் பூதி பூஷணம். இதுதான் இந்த இரண்டாவது வரி. முதல் வார்த்தை புவன மோகனம், புவன மோகனம், புவன மோகனம், புவன மோகனம். நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், கேட்டுட்டு சேர்ந்து பத்து வாட்டி பயிற்சி பண்ணிக்கலாம். ஆரம்பிப்போம். புவன மோகனம், புவன மோகனம். ஆரம்பிப்போம். புவன மோகனம், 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 புவன மோகனம். ஆச்சுங்களா? அடுத்த வார்த்தை பூதி பூஷணம், பூதி பூஷணம், பூதி பூஷணம், பூதி பூஷணம். நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், சேர்ந்து பத்து வாட்டி சொல்லிக்கலாம். பூதி பூஷணம், பூதி பூஷணம். ஆரம்பிப்போம். பூதி பூஷணம், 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 பூதி பூஷணம். இப்போ புவன மோகனம் பூதி பூஷணம், இந்த முழு வரி. புவன மோகனம் பூதி பூஷணம், புவன மோகனம் பூதி பூஷணம். நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், கேட்டுட்டு பத்து வாட்டி சொல்லிக்கலாம். புவன மோகனம் பூதி பூஷணம், புவன மோகனம் பூதி பூஷணம். ஆரம்பிச்சுக்கலாம். புவன மோகனம் பூதி பூஷணம், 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 புவன மோகனம் பூதி பூஷணம். ஆச்சுங்களா? இப்ப நம்ம அதனுடைய முழு அர்த்தம் என்னன்றதை பார்க்கலாம். புவன மோகனம், அதை எப்படி பிரிச்சுக்கலாம்? புவனம் கூட்டல் மோகனம். இது ரெண்டுக்குமே அர்த்தம் நமக்கு தெரிஞ்சதுதான். புவனம் அப்படின்னா உலகம், புவனமாதா, புவனேஸ்வரி அப்படின்லாம் சொல்ற, உலக மாதா, உலகத்தினுடைய ஈஸ்வரி. இப்ப புவனம் அப்படின்னா உலகம். மோகனம், ஹரிவராசனம் விஸ்வ மோகனத்திலே நம்ம அதனுடைய அர்த்தம் பார்த்துட்டோம். மோகனம் அப்படின்னா தன்வயப்படுத்துதல், மயக்குதல், ஈர்த்தல், அதுதான் மோகனம். இப்ப புவன மோகனம் அப்படின்னா உலகை தன்வயப்படுத்துபவரே அப்படின்னு எடுத்துக்கலாம், உலகினை மயக்குபவரே அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? புவன மோகனம்னா உலகினை மயக்குபவரே அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது அடுத்த வார்த்தை பூதி பூஷணம். பூதி கூட்டல் பூஷணம். பூதி அப்படின்னா விபூதி, திருநீரு, பஸ்மம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அதுதான் அந்த தான் இங்க பூதி அப்படின்னு நம்ம சொல்றது, விபூதி.
பூஷணம், பூஷணம்னா என்ன என்ன அர்த்தம்னாக்கா தரித்தல், அணிதல், இதுதான் பூஷணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். உதார உதாரணத்துக்கு நாகபூஷணன் அப்படின்னு சொல்லி சொல்றான். யாரு நாகபூஷணன்? நாகத்தை அணிந்தவர் யார்? சிவபெருமான். மதிபூஷணன், மதினா சந்திரன், நிலா, பிறை நிலவு, அதை சூடி கொண்டவர் யார்? அணிந்தவர் யார்? சிவபெருமான். புரியுது இல்லையா? அந்த பூஷணம்னா அணிகிறது. இப்ப பூதி பூஷணம்னா விபூதியை அணிந்தவரே, அதாவது திருநீற்றை அணிந்தவரே அப்படிங்கிறது தான் அதனுடைய முழு அர்த்தம். சரிங்களா? எப்போ இந்த முழு வரியினுடைய அர்த்தம் என்ன? புவனமோகனம் பூதி பூஷணம் அப்படின்னாக்கா உலகினை மயக்குபவரே, திருநீற்றை அணிந்தவரே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். நம்ம இப்ப கண்ணை மூடிட்டு புவனமோகனம் பூதி பூஷணம் அப்படிங்கிற வரிய ஐந்து வாட்டி சொல்லலாம். ஆரம்பிப்போம். புவனமோகனம் பூதி பூஷணம், புவனமோகனம் பூதி பூஷணம், புவனமோகனம் பூதி பூஷணம், புவனமோகனம் பூதி பூஷணம், புவனமோகனம் பூதி பூஷணம். இப்போ இந்த வரிய மத்தியாமவதி ராகத்துல ஐந்து வாட்டி நாம கேட்டுக்கலாம்.
புவனமோகனம் பூதிபூஷணம் புவனமோகனம் பூதிபூஷணம் புவனமோகனம் பூதிபூஷணம் புவனமோகனம் பூதிபூஷணம் புவனமோகனம் பூதிபூஷணம்.
அப்போ நம்ம நேத்துக்கு பார்த்தோம் இல்லையா வரி, பவபயாவகம் பாவுகாவகம், அதுவும் இன்னைக்கு பார்த்தா புவனமோகனம் பூதி பூஷணம், ரெண்டு சேர்ந்து சொல்லிக்கலாமா ஐந்து வாட்டி? முதல் வரி பவபயாவகம் பாவுகாவகம், புவனமோகனம் பூதி பூஷணம், பவபயாவகம் பாவுகாவகம், புவனமோகனம் பூதி பூஷணம், பவபயாவகம் பாவுகாவகம், புவனமோகனம் பூதி பூஷணம். இதை அஞ்சு வாட்டி கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஆரம்பிப்போம். பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதி பூஷணம், பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதி பூஷணம், பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதி பூஷணம், பவபயாவகம் பாவுகாவகம் புவனமோகனம் பூதி பூஷணம். இப்ப நமக்கு இந்த ரெண்டு வரியும் மனப்பாடம் ஆயிருக்குன்னு நம்புறேன். இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.